வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மழைநீரில் கழிவு எண்ணெய் பாதித்த மக்களில் விடுபட்டவர்களுக்கு நிவாரண உதவி கிடைக்காததற்கு ஆர் ஜெயராமன் விளக்கம். திருவொற்றியூர் நான்காவது வட்டத்தில் ஆறாவது பகுதியான மகாலட்சுமி நகர், பாலாஜி நகர், முல்லை நகர், முருகப்பா நகர், ஜெய்ஹிந்த் நகர் ஆகிய பகுதிகளுக்கான பகுதி ஏரியா சபை கூட்டம் மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் தலைமையில் மகாலட்சுமி நகர் பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டபத்தில் இன்று இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மிக்ஜாம் புயல் மழை நீரில் சிபிசிஎல் நிறுவன கழிவு எண்ணெய் கலப்பால் பாதிக்கப்பட்ட நான்காவது வட்ட பகுதி பொதுமக்களுக்கு முழுமையான நிவாரண உதவி கிடைக்காததற்கான விளக்கத்தை நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் தெரிவித்தார்.
குறிப்பாக முதல் பிரச்சனை இங்க நிறைய பெண்கள் வந்ததுக்கு காரணம் ஜெய்ஹிந்த் நகர். ஜெய்ஹிந்த் நகர்ல ஆயில் காசு வரல அப்படின்றது தான் பிரதானமான கோரிக்கை. உண்மையிலேயே அதில் வந்து நான் உண்மையிலேயே உங்ககிட்ட எல்லார்கிட்டும் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்திருக்கணுமா என்ன எப்படி செஞ்சிருந்தா, ஏன்னா நம்ம வார்டில் நம்ம வார்டில் ஆயில் வந்த பகுதிகளில் எல்லா பகுதிக்கும் சர்வே எடுத்ததில் முயற்சி பண்ணோம். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு வாங்கி கொடுத்ததுல ரெண்டு நகர் விடுபட்டு போச்சு. ஒன்று ஜெய்ஹிந்த் நகர், இன்னொன்று டி எஸ் கோபால் நகர். இந்த ரெண்டும் அந்த எண்டு, அது இது நடுவில். என்ன காரணம் என்ன ஏதுன்னும் போது இதுக்கான முயற்சிகளை பல முறை எடுத்தோம். நான் தான் அவர் கந்தசாமி மானிட்டரிங் ஆஃபீஸர் அவருடைய ஃபோன் நம்பரை கொடுத்து சரவணன் கையில் கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, அவருக்கு மனு கொடுங்கன்றதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமாவும் வந்து சர்வே பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து வந்து சர்வே பண்ணாங்க. அதே மாதிரி அங்கேயும் பண்ணாங்க. எல்லா இடத்துக்கும் பண்ணும்போது விஷயம் என்ன நடந்து போச்சுன்னா, இந்த ஆயில் வந்த பகுதிகள் எல்லாருக்கும் ஒரு பதிமூணாயிரம் பேருக்கு ஆயில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அத்தனை பேருக்கும் இழப்பீடு கொடுக்கணுன்ட்டு ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸர்லேருந்து சீஃப் செக்ரட்டரியிலிருந்து மினிஸ்டர்லேருந்து எம்எல்ஏவிலிருந்து எல்லாரும் முயற்சி பண்ணி பேசி கொண்டிருக்கும் போது இந்த பசுமை தீர்ப்பாயம் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒரு துறை தானாக வழக்கு முன்னெடுத்து சிபிசிஎல் மேலே ஒரு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட உடனே வழக்கில் வந்து பசுமை தீர்ப்பாயம் சொன்னது உண்மை, அதனால இழப்பீடு கொடுக்கணும், எட்டு கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு எவ்வளோ கொடுக்கணுன்றத நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்படி நீதிமன்றம் எட்டு கோடி ரூபாய் ரைட், நீதிமன்றம் சொன்னால் எட்டு கோடி ரூபாய் நான் கொடுத்துட்றேன்ட்டு அவரு சொன்னார். எட்டு கோடி ரூபாய் பத்தாது.
இந்த எட்டு கோடி ரூபாயை நம்ம ஒன்றாவது வார்டு ரெண்டாவது வார்டு இருக்கு இல்லைங்களா, மீனவர் பகுதி, அந்த போட்டெல்லாம் பாதித்து மீன் வளம் பாதித்து தொழிலுக்கு போக முடியாத இருந்தவங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அங்கே கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் பத்திரிகையில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த நாலு ஆறு ஏழு இந்த மூணு வார்டுல தான் ஆயில் வந்தது. இந்த மூணு வார்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூறு பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிட்டாரு. இப்ப இந்த ஆறாயிரத்தி எழுநூறு பேர் யாருன்றத டிசைட் பண்ணணும் அதிகாரிகள். ஆனா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பேருக்கு கணக்கு வருது. ஆதி திராவிடர் காலனி, திருவேதி அம்மன் நகர், கிரிஜா நகர், பிருந்தாவன் நகர், அப்படியே எந்த பக்கம் வந்தாக்கா Mullai Nagar, Jaihind Nagar, Jothi Nagar, T S Gopal Nagar, V P Nagar. இதில் ஜோதி நகரை விட்டுட்டாங்க, ஜெய்ஹிந்த் நகரை விட்டுட்டாங்க, டிஎஸ் கோபால் நகரை விட்டுட்டாங்க, முல்லை நகரை விட்டுட்டாங்க. என்னன்னாக்கா மேப் போடும்போது மணலி எக்ஸ்பிரஸ் ரோடு வரைக்கும் தான் வந்தது, அந்த பக்கம் மணலி எக்ஸ்பிரஸ் ரோடுக்கு இந்த பக்கம் இல்லைன்னு ஸ்டாப் பண்ணி அப்புறமா நம்ம ஒரு பிரச்சனை பண்ணி மறுபடியும் போயிட்டு கேட்ட பிற்பாடு ஆர்டிசி நேராக வந்து ஜோதி நகர் மக்கள்லாம் ரோட்டில் போய் உட்காந்து அப்போது மறுபடியும் ஆர்டிசி வந்து மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து காட்டும்போது ஜோதி நகரில் வந்திருக்கிறத நேரடியாக பார்த்து ஜோதி நகர், டிஎஸ் கோபால் நகர், முருகப்பா நகர், ஜெய்ஹிந்த் நகரையும் இணைத்து இவங்களுக்கும் கொடுக்கணும்னு எல்லார் முன்னிலையிலும் சொல்லிட்டாரு. எல்லார் முன்னிலையிலும் சொல்லிட்டாரு. அப்பவும் மறுபடியும் சர்வே எடுக்க வராங்க. முல்லை நகரும் அதே மாதிரி மறுபடியும் கந்தசாமி ஐஏஎஸ்க்கு பேசுகிறாங்க, அவங்க மனு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சரவணனுக்கு நான் நான் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அவரும் அவர் கந்தசாமி ஐஏஎஸ் கிட்ட பேசுகிறாரு, அவருக்கு மனு அனுப்புகிறாங்க, ஜோதி நகர்லேயே அனுப்புகிறாங்க. எல்லாம் மறுபடியும் பார்த்து எல்லாத்தையும் அனுப்பணும். அனுப்பின பிற்பாடும் கூட அந்த ஆறாயிரத்தி எழுநூறுக்குள்ளே வரல. அங்கே மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அவங்களுக்கு ஜெய்ஹிந்த் நகர் எது, டிஎஸ் கோபால் நகர் எது, எங்கே என்ன ஏதுன்னெல்லாம் பார்க்கல. ஒரு இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேரை குறைக்கணும், எங்கே குறைக்கிறதுன்னு பார்த்து பட்டன் பண்ணிக்கிட்டேன். விஷயத்தை நான் ஓப்பனாக பப்ளிக்காக உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஒளிவு மறைவு இல்லாமல் பண்ணிடலாம், அது பண்ணிடலாம், இது பண்ணலான்னு இருக்கேன், எடுத்துட்டாங்க. அப்போது விபி நகர் இரநூத்தி ஐம்பத்தாறு பேருக்கு கொடுத்தோம். விபி நகர் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் இருக்கக்கூடாது. அதில் இரநூத்தி முப்பத்தொம்போது பேருக்கு சரி, அதுலேருந்து ஒரு பதினேழு பேரை யார் என்ன அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கெல்லாம் எடுக்கல. ஆனால் என்னைக்கு இதுக்குள்ள கொண்டு வரணும் அப்படி எடுத்துட்டாங்க. அந்த இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இன்னும் இருபது பேருக்கு வரல. அது வந்து நம்பர், எண்ணிக்கை, அக்கௌண்ட் நம்பரு, வீட்டு அட்ரஸ் ஒரே அட்ரஸில் கொடுக்கறது, ஒரே ஃபோன் நம்பரில் கொடுக்கறது, இப்படியெல்லாம் சில தவறுகளால் ஜோதி நகரில் இன்னொரு முப்பது பேருக்கு வராமல் இருக்குது, முல்லை நகரில் ரெண்டு மூணு பேருக்கு வராமல் இருக்குது, கிரிஜா நகரில் வராமல், இப்படி ஒரு நூறு பேருக்கு வராமல் இருக்குது. டிஎஸ் கோபால் நகர் அதே மாதிரி எடுத்தாங்க, அங்கே ஒரு அறுபது வீடு தான், அதுவே ஒன்று நிறுத்திட்டாங்க. இப்போ மறுபடியும் ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட போன வாரம் வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ மேடம் வந்திருக்காங்க, இவங்க டிசைட் பண்ணக்கூடிய இடத்துலையும் இல்லை, முடிவெடுக்கக்கூடிய இடம் வந்து நம்முடைய ஜோனல் ஆஃபீஸரு. ஜோனல் ஆஃபீஸருக்கு மேலே ஆர்டிசி, ஆர்டிசி முடிவெடுத்தாலும் பணம் வாங்கணும். அப்போ நிதி அதை இப்போ ஆறாவது வார்டில் என்ன பண்ணாங்க, அந்த ஜனங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு சிபிசிஎல் முன்னாடி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணார் அந்த கவுன்சிலர். சண்முகபுரம் ஆளெல்லாம் வந்து கேட்டாங்க, எங்க சண்முகபுரம் பக்கம் தண்ணியே வரல, நீங்கள் இதை கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குன்னு, கொடுங்க, நீங்கள் கொடுத்தாங்கன்னு. அப்படி ஒரு ரெண்டாயிரம் மனுக்கள் நேரடியாக போயிட்டு சிபிசிஎல்ல கொடுத்துருக்காங்க. அப்போது நான் நான் நாங்களும் போயிட்டு அவங்களோட கூண்டு மறியல் பண்ணுறது எங்களுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. சரவணன் சொன்ன மாதிரி தான் சொன்னேன். ஆனால் நாலாவது வார்டுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு செஞ்சுருக்கிறீங்க. ஒரு ரெண்டு நகர், அதுவும் அதிகபட்சமானால் ஒரு முந்நூறு வீடு இருக்கும், அதுக்கு மேலே இல்லை. அந்த முந்நூறு கொடுத்துட்டாக்கா என் வார்டில் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்த சந்தோஷம் எனக்கு இருக்கும். இல்லைன்னா இந்த ஒரு ஊர் மட்டும் விட்டு போச்சே என்ற மன வருத்தத்தோடவே நான் இருக்க வேண்டியதாக இருக்கும். அங்கே கொடுக்கும்போது இவங்களையும் இணைச்சி தான் நீங்கள் கொடுக்கணுன்ட்டு பேசியிருக்கிறோம். அப்படி வந்தால் நம்ம ஆறாவது வார்டில் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் கொடுத்தாங்க. ஆனால் அங்கே Subramaniya Nagar, Mathura Nagar, T K S Nagar, Saraswathi Nagar, teachers colony, Ponniyammamedu, எத்தனை நகர் நின்று போச்சு. அதனால தான் அவங்க அந்த ஏழாவது வார்டில் வெறும் ஆயிரத்தி இரநூறு பேருக்கு தான் கொடுத்தாங்க. ஆயிரத்தி இரநூறு. ஏ ஏழாவது வார்டு எதுன்னு தெரியும் இல்லைங்களா? கார்கில் நகர், கார்கில் நகரில் மட்டும் மூணாயிரம் வீடு இருக்குது. ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர் நகர், அது முழுக்க ராதாகிருஷ்ணன் நகர் முழுக்கவே அஞ்சடி ஆறு அடி தண்ணி, ஆயில் எல்லாம் நிரம்புனது. அங்கே நிறைய பேருக்கு வரல.
கூடுதலான இதனால் அதற்கான முயற்சியை நான் கவுன்சிலர் என்ற முறையில், உங்களுடைய ஓட்டை வாங்கி வெற்றி பெற்றவன்ற முறையில் எடுக்க வேண்டிய பொறுப்பு, கடமை எனக்கு இருக்கிறது. அதை நான் ஏற்கனவே ஜோனல் ஆஃபீஸரோட பேசி கொண்டிருக்கிறேன், ஆர்டிசியோடவும் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த மேல் மட்டத்தில் எடுக்க வேண்டிய முடிவு அதுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு என்னால் ஆன வரைக்கும் போராடுவேன். ஒரு வேலையில் நான் இறங்கிட்டேன்னா அது முடிகிற வரைக்கும் விட மாட்டேன்றது அதிகாரிகளுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அது அவ்வளோ லேசில் நான் விட்டுற மாட்டேன். அதுக்கான முயற்சியை நாம் எடுப்போன்றது ஒன்று.